வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது 10th July post market report. Market வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, பட் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது என்ன ஆக போகுது Market? என்ன இப்போ அந்த சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணுமா, இல்லை மேலே ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குதா? இன்றைக்கி வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 14 மந்த் லோவுக்கு வந்துருக்குது, நியர்லி 11.7 வந்துருக்குது. ஸோ வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இந்த மாதிரிலாம் வரும்போது Market எப்படி இருந்துச்சு? RSI, அதாவது ஒரு 1.5 வீக்ஸ் முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். மந்த்லி RSIயில் வந்து RSI வந்து 14 டேஸ் க்ளோசிங் RSI வந்து நியர்பை லெவலில் இருக்குது. அதை கட்டாச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த லைன் வந்து கட்டாச்சா, இல்லை அங்கேருந்து டர்ன் ஆச்சா, இல்லை அதே இடத்துல இருக்குதா அப்படிங்கிறது டெக்னிக்கல் சார்ட்டு. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா TCS earnings report கொடுத்துருக்குறாங்க. NSE national stock exchange share வாங்கலாமா, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இறங்கிட்டு இருக்குது வாங்கலாமா அப்படின்னு நிறைய மெயில் வந்துருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ரைட், இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு போயிடலாம். ட்ரம்ப்போடைய அட்ராசிட்டி டெய்லியுமே கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே வந்து 6 கண்ட்ரிங்களுக்கு வந்து டேரிஃப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. அதாவது பிலிப்பைன்ஸுக்கு 20, Brunei 25%, Moldova 25%, Algeria 30%, Iraq 30%, Libya 30%, பாரிஸுக்கு 50%. So second மேனிக்கு போடுறாரு. அதாவது ஏப்ரல் 2 அன்னைக்கு டேரிஃப் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த டேரிஃப் கொடுத்ததே வந்து குறைவாக தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் 3 மாதம் நான் பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் நான் வந்து டேரிஃப் ரிவைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா. ஆனால் ரிவைஸ் பண்ணிக்கிறாரு. என்ன குறைச்சலாக ரிவைஸ் பண்ணல, அதிகப்படுத்தி தான் ரிவைஸ் பண்ணிக்கிறாரு. மெனி கண்ட்ரிங்களுக்கு வந்து ஏப்ரல் 2 அன்னைக்கு போட்ட டேரிஃபை விட அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்ம ஏப்ரல் 2 அன்னைக்கு 26% டேரிஃப் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து 10% எதிர்பார்க்கக்கூடாதாட்டு இருக்குது. ஒரு 20லேருந்து 30% எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா. ஆனால் புலி வருது புலி வருது தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 நாளில் ஃபைனல் ஆகிடும், 2 நாளில் ஃபைனல் ஆகிடும் அப்படின்னு யூஎஸ் அஃபீஷியல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்தியா அஃபீஷியல்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. But more than 20 days ஆயிடுச்சு. இதுவரையும் இந்தியாவுக்கு என்ன டேரிஃப் அப்படிங்கிறது இதுவரையும் ஃபைனல் ஆகலை. ஓகேங்களா, பார்க்கலாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு. பட் 10% வந்தால் ஒரு பெட்டராக இருக்கும். அதாவது சைனாவுக்கு வந்து சைனா ஒரு பக்கம் டேரிஃப் போட்டாங்க, யூஎஸ் ஒரு பக்கம் டேரிஃப் போட்டாங்க, மாற்றி மாற்றி டேரிஃப் போட்டுட்டு வந்தாங்க. போட்டுக்கிட்டு வந்து கடைசியாக வந்து சைனாவுக்கு வந்து 150% டேரிஃப் அப்படின்னு யூஎஸ் பிரசிடென்ட் சொன்னார் நம்ம சின்ராசு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருந்த பங்காளிங்க இன்னைக்கு வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. சைனாவுக்கு வந்து 10% தான் டேரிஃப். இப்போ கொடுத்த டேரிஃப்லேயே வந்து குறைந்த டேரிஃப் யாருக்கு அப்படின்னா சைனாவுக்கு தான் 10%. இது வந்து ஒரு 2 வீக்ஸ் முன்னாடியே வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேருமே வந்து சைன் பண்ணிட்டாங்க. அதாவது அடிதடியில் ஈடுபட்டிருந்த பங்காளிங்க ரெண்டு பேருமே இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. சமாதானம் பண்ண போன நம்ம இந்தியாவுக்கு இன்னும் என்னங்கிறது என்ன என்ன டேரிஃபுங்கிறது இது வரையும் ஃபைனல் ஆகலை. அது மாதிரி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரியல் லைஃப்லேயே அது அப்படி தான் இருக்கும். பங்காளி சண்டைக்குள்ளே போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளை மூக்கறுத்து விட்ருவாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, இந்த டேரிஃப் எல்லாமே வந்து ஆகஸ்ட் 1லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததான் வந்து யூஎஸ்ல வந்து ரெசஷன் வருமா அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பில் வந்து ரெசஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு 81% போலில் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து 60% ரெசஷன் வரும் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து 81% ரெசஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்ட்டு போல் வந்துருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nasdaq index and S&P 500 Dow 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்விடியா $4 trillion அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை வந்து ரீச் பண்ணியிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்டர்டே வந்து Nasdaq வந்து 192 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதான் ரெக்கார்டு ஹையில் போயிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், Nasdaq ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து வெரி ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நிறைய பேர் கேட்டதுக்கு Nasdaq ஃபண்டு பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அதாவது அந்த ஃபண்டு நேமும் சொல்லிடுறேன், ஐசிஐசிஐ புடன்சியலில் இருக்கிற Nasdaq ஃபண்டு. நான் அப்போ தான் அவங்களுடைய என்எஃப்ஓ வந்தாங்க. 10 ருபீஸ்லேருந்து Market இறங்கிட்டு இருக்கும்போது வந்து 7.7 ருபீஸ் வந்துச்சு என்ஏவி. அதுக்கு அடுத்ததாக வந்து ஏற ஆரம்பிச்சது தான் நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து 14 or 15 இருக்குது, பட் எனக்கு கிளியராக தெரியல. நல்ல ஒரு ரேலியில் போயிட்டு இருக்குது Nasdaq இண்டெக்ஸ். நீங்கள் மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருது. Hang Seng index and Shanghai index each 0.5% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. 25,500 ஓப்பன் ஆகிட்டு அப்படியே மெதுவாக இறங்குச்சு, மெதுவாகவே இறங்குச்சு. எங்கேயும் வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. சடனாக 60-70 பாயிண்ட் ஏறுறதோ இல்லை டவுன் ஆகிறதோ கிடையாது. சில அப்படியே என்ன சொல்கிறது, நிற்க வச்சு அப்படியே இறங்கிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 25,350 வரையும் வந்துச்சு. ஃபைனலாக Sensex 345 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருது, 0.41%, 83,190ல் செட்டில் ஆயிருக்குது. Nifty 120 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருது, 25,355ல வந்து செட்டில் ஆயிருது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் ரெண்டு இண்டெக்ஸுமே வந்து ஸ்லைட்லி டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது மெட்டல், ரியாலிட்டி இந்த ரெண்டு செக்டாரை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருது. Pharma, telecom, IT, PSU bank, FMCG, கன்சியூமர் டியூரபிள்ஸ் எல்லாமே வந்து 0.5% to 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்தியாவுடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 14 மந்த் லோவுக்கு வந்துருக்குது, 11.8 நியர்லி வந்துருக்குது. Rupee வந்து 85.63ல க்ளோஸ் ஆகுது. எஸ்டர்டே வந்து 85.67ல வந்து செட்டில் ஆயிருந்துச்சு. ஓகே, இதுதான் Post Market report. Dollar index 97ல sustain ஆகிட்டு இருக்குது. ஆயில் ப்ரைஸ் வந்து பார்க்கும்போது $70 பெர் பேரலுக்கு இருக்குது. கோல்டு வந்து $3,300 பெர் அவுன்ஸுக்கு இருக்குது. பிட்காயின் ஆல் டைம் ஹை, அதாவது ரெக்கார்டு ஹையை வந்து பிரேக் பண்ணிடுது. $1,12,000 வந்து கிராஸ் பண்ணிடுது. Bitcoin all time high, US market all time high. Yesterday வந்து யூரோப்பியன் Market, அதாவது ஜெர்மனியோடைய DAX all time high. But நம்ம இந்தியாவுடைய Nifty எப்போ ஆல் டைம் ஹை போகும் தெரியல. லாஸ்ட் இயர் செப்டம்பர் 27 நினைக்கிறேன், அப்போ தான் ஆல் டைம் ஹை போச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் 1.5 மந்த்ஸ் தான் இருக்குது. ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது VEDL, அதாவது வேதாந்தா குரூப் வந்து சீக்கிரம் வந்து டிஃபால்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வைஸ்ராய் ரிசர்ச் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, நான் சொல்ல கிடையாது. அவங்க வந்து இந்த ஹிண்டன்பர்க் மாதிரி அவங்க வந்து ஒரு short seller company, Viceroy Research. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து TCS earnings report கொடுத்துருக்காங்க. எப்படி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து 4.4% ஹையாக கொடுத்துருக்காங்க. அதாவது 12,760 crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இதே லாஸ்ட் குவார்டர் வந்து பார்க்கும்போது 12,224 crore quarter on quarter கொடுத்துருக்காங்க. போல் வந்து பார்க்கும்போது 12,125 crore. So எக்ஸ்பெக்டேஷனை விட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நியர்லி 600 crore அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெட்டராக இருக்குது. Rupee அவங்களோட ரெவின்யூ எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1.6% டவுனில் கொடுத்துருக்குறாங்க. 63,437 crore இந்த குவார்ட்டர் கொடுத்துருக்காங்க. இதே லாஸ்ட் குவார்ட்டர் 64,479 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ போல் வந்து 64,200 crore. So அதை விட வந்து நியர்லி 600 crore 800 crore வந்து டவுனாக கொடுத்துருக்குறாங்க ரெவின்யூ. எபிட்டா வந்து 0.6% டவுனில் இருக்குது. எபிட்டா மார்ஜின் 24.5 கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸாக இருந்தது 24.2, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 24.3. ஸோ எபிட்டா மார்ஜின் ஹையாக வந்துருக்குது. அதுக்கடுத்து வந்து இன்ட்ரீம் Dividend கொடுத்துருக்குறாங்க. 11 ருபீஸ் பெர் ஷேருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக வந்து ஐடி ஜெயிண்ட் TCS எப்படி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றும் ஒரு ஒர்ஸ்ட்டு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் கொடுக்க கிடையாது, ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் கொடுக்க கிடையாது. இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? நாளைக்கு வந்து Market இல் எப்படி ரியாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, அதுக்கடுத்து வந்து Bombay stock exchange 3000 rupees nearly போயிட்டு இப்போ வந்து 2500 இருக்குது. இந்த Share வந்து வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க.
நிறைய மெயிலு, மெசேஜ், வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் Share அப்படிங்கும்போது ஒரு அட்ராக்டிவ் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2200லேருந்து 2300 ருபீஸ் அந்த ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா பை பண்ணலாம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதா இருந்தாலும் பை பண்ணலாம். நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போ என்ன ரேட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 2200லேருந்து 2300 ருபீஸ் இருக்குது. One month before 1600 இருந்துச்சு. 1600 வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிச்சு, 2450 வரையும் வந்துச்சு ஒரு 15 டேஸ் பேக்கு. HDB Finance வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1100, 1150 இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து 740 ருபீஸ். அதனால் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் எல்லாமே வந்து ஏறின எல்லா ஷேருமே வந்து இறங்கிட்டு இருக்குது. NSDL 1250 போச்சு, இப்போ வந்து 1050 என்னமோ தான் இருக்குது. ஸோ இந்த HDB Finance தான் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸை வந்து புரட்டி போட்டுருச்சுன்னு சொல்ல முடியும். நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து யாரும் இப்போ வந்து பை பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். இந்த ஹை ரேட்டு ரொம்ப ரொம்ப ஹை ரேட் இருக்குது. ஒரு வேளை அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1600 வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வந்து வாங்குறதுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்குறேன் அப்படின்ட்டு போய் மாட்டிக்காதீங்க. ஓகே, RSI அது பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே வரையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஸோடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 72% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இந்த வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் கூட சொல்லியிருந்தேன், 72% தான். அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. Market எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்டும் இல்லை. Market ஒரு 300-400 பாயிண்ட் ஏறி இருந்துச்சு அப்படின்னா ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை 300-400 பாயிண்ட் இறங்கி இருந்துச்சுன்னா ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. பட் எதுவுமே இல்லாதனால ஸ்லைட்லி டவுனில் இருக்கிறதுனால 72% அந்த ஷார்ட் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க எஃப்ஐஸ். ஓகே, இப்போ ஆர்எஸ்ஐக்கு வந்துடலாம். RSI வந்து இப்போ வந்து 66.56 இருக்குது. 14 டேஸ் க்ளோஸ் RSI வந்து 68.94 இருக்குது. 1.5 வீக்ஸ் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், மந்த்லி RSI இந்த ரேஞ்ச் இருக்குது. 14 டேஸ் க்ளோஸ் RSI வந்து பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். கரெக்டாக நியர்பை லெவலில் இருந்துச்சு. ஒரு 2 நாள் Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருந்தால் அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணியிருக்கோம். பட் அந்த லெவலை பிரேக் பண்ணல. இப்போ வந்து RSI வந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது, அதாவது ரிவர்ஸ் ஆயிருக்குது. அது அந்த RSI வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா Nifty குறைந்தபட்சம் 25,650 ஆர் 700க்கு மேலே க்ளோஸ் ஆகணும். அப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி இருக்குது. அது ஒரு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி நான் சொல்லியிருந்தேன், நான் டெக்னிக்கலாக காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இதுதான் இன்றைக்கி இருக்கிற post market report, some important news, events எல்லாமே. ஈவெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு செக் பண்ணிடுறேன். எதுவும் இல்லை இன்றைக்கி. தேர்ஸ்டே யூஎஸ்லேருந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா தான் வரும். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 50 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த லெவல்லேருந்து சேஞ்ச் பண்ண விரும்பலைங்க. 25,200 to 25,250 தான் சப்போர்ட். 25,600 to 650 தான் ரெசிஸ்டன்ஸ். இதே ரேஞ்சில் தான் லாஸ்ட் 15 டேஸாக வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது.
எந்த பக்கம் பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆனாலும் தென் will move ஒரு பிக் ரேலி அப்படி தான் சொல்லணும். 25,650க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு நல்ல ரேலி எதிர்பார்க்கலாம். 25,200 கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரை எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு ஃப்ரைடே என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். அந்த மந்த்லி RSI நான் வந்து உங்ககிட்ட ஷோ பண்ணுற பாருங்க. அதாவது இது வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். ஓகே, அதாவது இந்த லெவலில் நான் சொல்லியிருந்தேன் மந்த்லி RSI வந்து 69ல் இருக்கும்போது இது வந்து நியர்லி வந்து 68ல் இருந்துச்சு. 1 பாயிண்ட் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ரேஞ்ச், சாரி நல்லா ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலி வந்திருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதாவது பாருங்கள், ப்ரீவியஸாக வந்து இங்கே பாருங்கள், அது பிரேக் பண்ணியிருக்குது. மந்த்லி RSI வந்து 14 டேஸ் க்ளோசிங் RSI வந்து பிரேக் பண்ணியிருக்குது. இது எந்த ரேஞ்ச் அப்படின்னா 19,200ல் Nifty 19,200ல் பிரேக் ஆனது. அதுக்கப்புறமா எங்கே போயிட்டு டவுன் ஆயிருக்குது பாருங்கள், 25,250ல் தான் வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணணும். இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலி வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. இதை வந்து நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். எப்போ வந்து இந்த லைனை வந்து பிரேக் பண்ணி அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதோ அப்போ வந்து தான் உங்ககிட்ட நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த லெவலை வந்து யாரும் மறந்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய யூடியூப் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த லெவல் எப்படின்னா last year September end and October first week நான் சொல்லியிருந்தேன். மந்த்லி RSI 83க்கு மேலே இருக்குது. இது வந்து ஒரு வார்னிங். 80க்கு மேலே மந்த்லி RSI வரும்போதெல்லாம் ஒரு பிக் செல் ஆஃப் வந்திருக்குது. Market பெரிய அளவில் டவுன் ஆயிருக்குது. அதனால் காசியஸாக இருங்க அப்படின்னு 26,000 இருக்கும்போது நான் உங்ககிட்ட வந்து Share பண்ணியிருந்தேன் ஒரு வீடியோவில். அங்கேருந்து எவ்வளோ வந்துருக்குது பாருங்கள், 52க்கு வந்துச்சு. அதாவது Nifty வந்து 21,750 வந்துச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 4,500 பாயிண்ட்ஸ் டவுன் ஆச்சு நான் கொடுத்த வார்னிங்க்கு அப்புறம். இப்போ இந்த லெவல் வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி எதிர்பார்க்கலாம். இதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து RSI நமக்கு தேவையில்லை, மந்த்லி இதுவும் தேவையில்லை. இது வந்து 15 மினிட்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் Nifty யை. இப்போ Nifty யோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,420, 25,420க்கு மேலே இருந்துச்சுன்னா 25,460, தென் 25,550. ஓகேங்களா? இந்த லெவல் தான் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸு. 25,500க்கு மேலே போச்சு அப்படின்னா 600.
சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் லெவலில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. 25,330. 25,330 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 25,250 வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 25,250க்கு கீழே இருந்துச்சுன்னா மேஜர் சப்போர்ட் 25,200. ஓகேங்களா? இந்த லெவல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. இங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா 25,500 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் Nifty ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 56,800. 56,800க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 56,600. ரெசிஸ்டன்ஸ் 57,115 வந்து 57,300 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.